வணக்கம் viewers, welcome to Tamil Mojo. ரகசியம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது சிதம்பர ரகசியம் தாங்க. இப்ப கூட யாராவது ஒருத்தர் எதையாவது ஒன்ன யாருக்கும் தெரியாம மூடி மூடி மறைச்சா அது என்ன அவ்வளோ பெரிய சிதம்பர ரகசியமா அப்படின்னு கேட்போம். உண்மையில சிதம்பர ரகசியம்னா என்ன, அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இப்படி பஞ்சபூதங்களால் ஆனதுதான் உலகம். இதுல நிலத்துக்கு காரணமா நீரும், நீருக்கு காரணமா நெருப்பும், நெருப்புக்கு காரணமா காத்தும், காத்துக்கு காரணமா ஆகாயமும் இருக்கு. ஆக எல்லாத்தோட ஆதி காரணமா ஆகாயம் இருக்கு. சரி, இந்த ஆகாயத்தோட காரணம் என்ன? அதுதான் சிதம்பர ரகசியம். சுவிட்சர்லாந்துல இருக்க ஐரோப்பிய ஆராய்ச்சி நிறுவனமான எஸ் சி ஆர் என் தான் உலகிலேயே மிகப்பெரிய பிசிக்ஸ் லேபுங்க. இது தன்னோட என்ட்ரன்ஸ்ல சிதம்பர நடராஜர் சிலைய கொண்டிருக்கு. பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் வாழ்ற சுவிட்சர்லாந்துல ஏன் ஒரு இந்து கடவுளோட சிலைய வச்சிருக்கணும்? அதுதான் சிதம்பர ரகசியம். பொதுவா கோயில்ல ஏதாவது ஒரு கடவுளோட உருவத்தை வழிபடுவாங்க, அல்லது மெக்கா மெதினா மாதிரி உருவமில்லாத அருவத்தை வழிபடுவாங்க. ஆனா உருவமா நடராஜரையும், உருவ அருவமா லிங்கத்தையும், அருவமா ஆகாயத்தையும் ஏன் சிதம்பரத்துல மட்டும் வழிபடுறாங்க? அதுதான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு மேல இயங்குற எந்த ஒரு செயற்கை கோளும் செயலிழந்து போகுதான். ஏன்னு தெரியுமா? அதுதான் சிதம்பர ரகசியம். என்னடா கேள்வியா கேக்குறீங்களே, பதில எப்ப சொல்வீங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா? ஏன், எதுக்கு, எப்படின்னு கேள்விகளை கேட்க கேட்கத்தான் தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் அதிகமாகும், உண்மைகளை ஆராய தோணும். சரிங்க, நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். சிதம்பர ரகசியம்னா என்ன? சிதம்பரம் நடராஜர் சிலை, கோவில் அமைந்த விதம், அப்புறம் அங்க நடக்கிற வழிபாடு, இந்த மூணும் தான் சிதம்பர ரகசியமா காலங்காலமா போற்றப்படுது. உலக காந்த ஈர்ப்பு விசையினோட மையத்துல தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் அமைந்திருக்கிறதாம். அதனால தான் இந்த கோயிலுக்கு மேல பறக்கிற எந்த ஒரு சேட்டலைட்டும் செயலிழந்து போகுதாம். அது மட்டும் இல்லாம சைவ சமய அன்பர்களான பஞ்சபூத சிவஸ்தலங்கள்னு போற்றப்படுற காயஹஸ்தி, காஞ்சிபுரம், திருவானைக்கால், திருவண்ணாமலை, சிதம்பரம் இப்படி ஐந்தும் புவியியல் நிலையில ஒரே நேர்கோட்ல கட்டுப்பட்டு இருக்குங்க. அறிவியல் சாதனங்கள் நிறைய பயன்படுத்தப்படாம ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஐந்து கோயிலையும் எப்படி கட்டினாங்கன்றது இன்னும் விசித்திரமா தாங்க இருக்கு. துல்லியமா சொல்லணும்னா மனித உடல் அமைப்புல சிதம்பர நடராஜர் கோயில் அமைந்திருக்கு. நம்ம உடம்புல ஒன்பது ஓட்டைகள் இருக்கிற மாதிரி இந்த கோவில்லையும் ஒன்பது வாசல்கள் இருக்குங்க. நடராஜர் சன்னதி மனிதனோட இதயத்தை வெளிப்படுத்துற விதமா அமைந்திருக்கு. உடம்புல இடப்பாகத்துல இதயம் இருக்கிறது மாதிரியே இங்க கோவில் கருவறையின் இடப்பாகத்திலேயே நடராஜர் சிலை அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நடராஜர் இருக்கிற கருவறைக்கு மேல கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் இருக்கின்றன. அறுபத்தி ஐந்தாயிரம் தங்க ஆணிகளால பதிக்கப்பட்டிருக்குங்க.
இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் சராசரியா மனிதன் ஒரு நாளைக்கு விடுற மூச்சோட அளவை குறிக்குது. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு பதினைந்துனா பதினைந்து இன்டூ அறுபது இன்டூ இருபத்தி நாலு என்ற விதத்துல கணக்கிடப்பட்டு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் பதிக்கப்பட்டிருக்குங்க. அறுபத்தி ஐந்தாயிரம் ஆணிகள்ங்கிறது மனித உடம்புல இருக்கிற நாடிகளோட எண்ணிக்கை. எல்லாம் சரி, ஏன் மனித உடம்பு வடிவத்துல இந்த கோவில் கட்டப்பட்டது? இதுக்கு பதில் ஆரம்பத்திலேயே பார்த்தோம், எல்லாத்தோட ஆதி காரணம் ஆகாயம். மனுஷ உடல்லையும் ஆகாயம் இருக்குங்க. இதத்தான் அம்பரம்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. இத இதய ஆகாயம்னு சொல்லுவாங்க. அங்கதான் மூச்சா நடராஜர் நடனமாடுறாரு. இதத்தான் ஆனந்த தாண்டவம்னு சொல்றாங்க. அதுவே கோபம் வரும்போது மூச்ச கவனிங்க, வேகமா வெளியே போகும். அப்போ ருத்ர தாண்டவமாம். ஆக அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கும். இத சொல்லாம சொல்றதுதான் நடராஜர் சிலை. அது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தோட வடிவமா நடராஜர் சிலை இருக்குங்க. அவரோட வலது கையில இருந்து இடது கால் வரை இருக்கிற அமைப்பு மில்கி வேன்னு சொல்ற பால்வழி மண்டலத்தை ஒத்தி இருக்கு. நடராஜரோட இதயம் அமைந்திருக்கிற இடத்துல நம்ம வாழ்ற சூரிய குடும்பமான சோலார் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. அவரோட இடுப்பை சுத்தி எப்பவும் ஓடிட்டு இருக்கிற பாம்பு நிக்காம ஓடுற காலத்தை குறிக்குது. எல்லாத்துக்கும் மேல அவரை சுத்தி இருக்கிற வட்டம் பிரபஞ்சம் மாதிரியே கச்சிதமா அமைந்திருக்கிறது. அதனால தான் சுவிட்சர்லாந்தின் ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி மையத்துல பிரபஞ்சத்தோட குறியீட்டாக நடராஜர் சிலை வைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் ஒடுங்குற ஆகாயத்தை இந்த கோயில்ல நடராஜரா வழிபடுறாங்க. நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கிறது மாதிரியே தங்கத்தாலான பில்வ இலைகளை செஞ்சு அதை வெறும் ஆகாயத்துக்கு அணிவிச்சு மூலவருக்கு பக்கத்துல வச்சிருக்காங்க. மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும்போது அதை இந்த ஆகாயத்துக்கும் காண்பிக்கிறாங்க. ஆறு கால பூஜைகளின் போது மட்டுமே இந்த தங்க வில்வத்தினால் ஆராதிக்கப்படும் ஆகாயத்தை நாம பார்க்க முடியும். ஒட்டு மொத்தத்துல சிதம்பர நடராஜர் கோயில் அப்படிங்கிறது சிவஸ்தலம் மட்டும் இல்ல, அது பழங்கால விண்வெளி ஆராய்ச்சி கூடமா உலகத்தோட தோற்றத்தை சொல்லி உலகத்துக்கும் தனிப்பட்ட மனித உடலுக்கும் உள்ள ஒற்றுமையை விளக்கி அறிவியலோட எல்லை ஆன்மீகம்னு இன்னும் பல கோடி வருடங்களுக்கு பல பேரோட புருவத்தை உயர்த்த போகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட சஜஷன்ஸ கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் மோஜோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.